இன்றைய உணவு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து அருள்வாக்கு இருபத்தி இரண்டு. அன்பிற்குரியவர்களே, கோபக்காரன் ஒருவன் அத்தி மரத்தடியில் அமர்ந்திருந்த இறையடியவரிடம் சென்று, எனக்கு ரொம்ப கோபம் வருகிறது, அதிலும் என் உடன் பிறந்தோர் என்னை ஏதாவது சொல்லிவிட்டால் மூக்குக்கு மேல் கோபம் வந்து அது தலையிலும் ஏறிக்கொள்கிறது. நான் அவர்களை கண்டவாறு பேசிவிடுகிறேன். யாரும் என்னை உறவு முறையை சொல்லி அழைப்பதே இல்லை. அனைவரும் என்னை சிடுமூஞ்சி என்றே அழைக்கின்றனர் என்று கூறினான். என் கோபத்தை போக்க வழியேதாவது இருந்தால் சொல்லுங்கள் அடியவரே என வேண்டி நின்றான். அடியவரோ அவரை பார்த்து, என்கிட்ட நீங்க கோபப்படுங்க, அதை பார்த்து உங்கள் கோபத்தின் அளவை தெரிந்து கொண்டு அதை கட்டுப்படுத்த வழி சொல்கிறேன் என்றார் அவர். கோபக்காரனோ, ஏதாவது காரணம் வேண்டாமா கோபப்படுவதற்கு? அதோடு முன்பின் தெரியாத என்னிடம் எவ்வளவு மரியாதை கொடுத்து பேசுகிறீர்கள்? அடியவரோ, முன்பின் தெரியாதவர்களிடம் கோபம் வராது. நான் சொன்னவுடன் உங்களால் கோபப்பட முடியவில்லை என்றால் அது உங்களிடம் உள்ள பண்பு ஆகாது. பிறர் உங்களை கோபமூட்டினால் மட்டுமே கோபப்படுகின்ற நீங்கள் அது அவர்களுடைய பலவீனம் என நினைத்து பொறுத்து கொண்டால் இன்னும் உங்கள் உடல்நிலை சீர்படும் என்று கூறி வழியனுப்பி வைத்தார். பத்து கட்டளையுடன் மலையிலிருந்து இறங்கி வந்த மோசே கடவுளுக்கு விரோதமாக மக்கள் சிலை வழிபாடு செய்ததை பார்த்ததும் பத்து கட்டளைகள் அடங்கிய பலகையை கோபத்தில் போட்டுடைத்தார். கோபத்தின் காரணமாக நீ யோர்தானை கடக்க மாட்டாய், உனக்கு பின்வரும் யோசுவாவை வாக்களித்த நாட்டிற்கு மக்களை அழைத்துச் செல்வதாக வாக்களித்தார் கடவுள். சினத்தின் வெளிப்பாடு இருந்தாலும் கடவுள் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். மிக்கா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஏழு அருள்வாக்கு பதினெட்டு. என்றென்றும் நான் குற்றம் சாட்ட மாட்டேன், எப்பொழுதும் சினம் கொண்டிருக்க மாட்டேன். ஏனெனில் நான் தோற்றுவித்த உயிர் மூச்சாகிய மனிதாவி என் திருமுன் தளர்ச்சி அடைந்துவிடும். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஐம்பத்தி ஏழு அருள்வாக்கு பதினாறு. பேரன்பு கொள்பவராம் இறைவனின் துணையோடு சினத்தை துறந்து நல்ல குணத்தை மேற்கொள்ளும் இனிய நாளாக இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.